கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாம் சுற்று ஐயன்கோயில்பட்டி ஏஎஃப்சி ஸ்போர்ட் கிளப் மற்றும் விக்ரமங்கலம் காமாட்சி ஆடியோஸ் மைதானத்துக்கு அனுப்பிச்சுடைய அழைப்பட்டு.
கடைசி 5 நிமிடம்.
நல்லா போகிறேன். கனவாளி அவன் அப்போ வந்து
லாஸ்ட் 4 நிமிடம். சொக்கப்பல்பட்டி 12 பாயிண்ட், சிலுக்கார்பட்டி 2 பாயிண்ட்.
சோடக்கால.
கடைசி 3 நிமிடம். அடுத்த அணி வெயிட் போட்டு ரெடியா இருக்குமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு கொள்கின்றோம். வெயிட் போட்ட உடனே களத்தில் வந்து வரிசைக்குமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு கொள்கின்றோம்.
ரைட் பாஸ் தம்பி, டக்குனு ரைட் போனோம். சார் நீங்க என்ன போதுங்க, கையில கட்டி லைன்ல போதுங்க.
அயன் கோவில்பட்டி விக்ரமங்கலம் காமாட்சி டீம் இரண்டு அணியும் ரெடியா இருக்குமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Last 1 minute.
என்ன தவறு அப்படின்னு கையை போட்டு முள்ளுக்கு அவனை அமுக்கி வச்சுட்டு வருவானா? அதுவாடா இந்த மாதிரி அவனுக்கு கரைச்சா ஒரு ஆளி அடிச்சிட்டானே தொட்டு.
கடைசி ஒரு நிமிடம். அடுத்த இரண்டு அணியும் ரெடியா இருக்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த இரு அணியும் களத்துக்கு வருமாறு அன்போடு கொள்கின்றோம்.
அப்படி சொல்றேன்.
தம்பி கையில எடுத்து.